அப்பாவுக்கு வந்து இன்னும் கடவுள் ஆயுசு நல்லா கூட்டி கொடுக்கணும். அப்பா வந்து எல்லாத்துக்கும் நல்லபடி ரொம்ப சேவை செய்யறாங்க. இந்த நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் ஓடுற காரணம் அப்பா வந்து ரொம்ப முயற்சி எடுத்து நிறைய ஆளுக்கு அப்பாவை வந்து தாராவில ஒரு சீஃப் கெஸ்ட்னு கூப்பிடுறதா இருந்தா அப்பாவை தான் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. நிறைய பேர் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிடலாம். பட் அப்பாவுக்கு இருக்கிற செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை என்னைக்கும் குறையாது. கடவுளை குறைய வைக்கவும் விடாது. அப்பா மாதிரி ஒரு மனிதரை நான் வந்து என்னுடைய அனுபவத்துல, அனுபவம் சொல்லக்கூடாது இந்த மாதிரி. ஏன்னா அப்பாவுக்கு எங்க போனாலும் எந்த இடத்துல ஒரு ரொம்ப ஒரு மதிப்பு உண்டு. ஏன்னா நான் அப்பா கூட நிறைய இடங்கள்ல போயிருக்கிறேன். அப்பா எப்பவுமே எப்ப போனாலும் அப்பா வந்து ரொம்ப சிம்பிளா போவாங்க. கார் இருந்தாலும் சரி, பைக் இருந்தாலும் சரி, அப்படி போனா கூட டைரக்டா அப்பா ஸ்டேஜுக்கு போக மாட்டாங்க. முதல்ல வந்து கீழே தான் உட்காருவாங்க. கீழே உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்பா பேரை மரியாதை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அப்பா ஸ்டேஜ்ல போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு அது என்ன சொல்றது, ஒரு தாழ்ந்த பெருந்தன்மை, ரொம்ப இயல்பு, ரொம்ப ஒரு கௌரவங்கள்லாம் எந்த ஒரு பேச்சுக்கு இடமே கிடையாது. அப்பா அப்படி சொல்ல போனா ஒரு நல்ல பெரிய இன்ஜினியர் அப்பா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாவும் இருந்தாங்களாம் அப்படி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது இத்தனை வருஷ காலம் இந்த சங்கம் இருந்த காலங்கள்ல அப்பா வந்து ரொம்ப ஹெல்ப்பா இருந்திருக்காங்க. அந்த அப்பா வந்து அந்த தலைவர் பதவியை விட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த கோயில் பக்கம் போயிட்டு சாமி கும்பிடுறதே ரொம்ப கம்மியாயிட்டு. ஏன்னா அந்த அப்பாவுடைய பதவி காலங்கள் இருக்க வர அந்த கோயில் ரொம்ப அற்புதமா இருந்து. ஏன்னா நானும் பார்த்திருக்கேன், நிறைய தலைவர்கள் அப்பாவுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க. பட் அப்பா மாதிரி ஒரு பண்ணது யாருமே கிடையாது. அப்பா அந்த கோயிலுக்கு மட்டும் இல்ல, பப்ளிக்கும் சரி, நல்ல ஒரு எந்த ஒரு யாரு வந்தாலும் சரி, ஒரு குடும்ப பிரச்சனைகள் வந்தாலும் அப்பா யாரையும் இப்ப பண்ண முடியாது அப்படின்னு அந்த உடனே கேட்டு அந்த உடனே பதில் சொல்லிடுவாங்க. சரி, எதுமா நான் பார்த்து பேசிவிடுவோமா, ஒரு பிரச்சனை இல்லை, வரட்டுமா நம்ம பார்த்து பேசிக்கிடுவோம் அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அப்பா மாதிரி ஒரு குணமும் அந்த மாதிரி ஒரு நான் இந்த வீட்டுல இத்தனை வருஷம் இருக்கிறேன், எங்கிட்ட அப்பான்னு சொன்னா நாங்க மறு வார்த்தை ஒண்ணும் கிடையாது. என்னையும் என் மனைவி ஒரு மகளாவும் மகனா தான் என்னை பார்த்துருக்காங்க.